ஓம் சாந்தி. எல்லோரும் சந்தோஷமாக இருக்கிறீங்களா? பைபிள் பழைய ஏற்பாடு சங்கீதம் அதிகாரம் ஒம்பது பார்க்கிறோம். கர்த்தாவே, என் முழு இருதயத்தோடும் உம்மை துதிப்பேன், உம்முடைய அதிசயங்களை எல்லாம் விவரிப்பேன், உம்மில் மகிழ்ந்து களி கூறுவேன். உன்னதமானவரே, உமது நாமத்தை கீர்த்தனம் பண்ணுவேன். என் சத்துருக்கள் பின்னாக திரும்பும்போது உமது சமூகத்தில் அவர்கள் இடருண்டு அழிந்து போவார்கள். நீர் என் நியாயத்தையும் என் வழக்கையும் தீர்த்து நீதியுள்ள நியாயாதிபதியாய் சிங்காசனத்தின் மேல் வீற்றிருக்கிறீர். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா புதிய ஏற்பாடில் இயேசு சொல்கிறதுக்கு நேர்மாறாகவே இருக்கும் பழைய ஏற்பாட்டில் நிறைய இடங்கள். ஸோ அந்த மாதிரி ஒரு இடம்தான் இது. ஒருவேளை பழைய ஏற்பாடுன்னு ஒன்று இல்லவே இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், வெறும் புதிய ஏற்பாடு இயேசுவோடைய டீச்சிங் மட்டும் இருக்குது அப்படின்னா கிறிஸ்தவ மதம் வந்து பெஸ்ட் ரிலீஜன் இன் தி வேர்ல்டாக மாறி இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அதுதான் உண்மையிலே கடவுளுடைய குணத்தை வெளிப்படுத்துறது. ஒரு கணத்தை அறைந்தால் மறு கணத்தை காட்டு, உன்னை பகைக்கிறவனையும் சிநேகி, இந்த மாதிரி விஷயங்கள். ஆனால் இங்கே வந்து எதிரியை அடித்து கொலை பண்ணு, கடவுளை கொலை பண்ணுறாரு, கொலை பண்ண சொல்கிறாரு இப்படின்னு கடவுளை வந்து அதாவது சாத்தானுடைய குணத்தை எல்லாம் கடவுளுடைய குணமாக போட்டிருப்பாங்க. அது ஒரு முக்கியமான காரணம். பெந்தகோஸ்து சபையில் அவன் காலை முறித்து போடும் ஆண்டவரே, ஒடுக்கி போடும் ஆண்டவரே அப்படின்னு ப்ரேயே பண்ணுவாங்க. எனக்கு முத முதல்ல போனோன்னே ஷாக் ஆகிடுச்சு, என்னடா மனநோயாளிகள் இருக்கிற இடத்துல வந்து மாட்டிக்கிட்டுமா அப்படின்ட்டு. அப்புறம் தான் தெரியுது பைபிள்லே அப்படி இருக்குது அப்படிங்கிறது. அது இன்னும் பெரிய ஷாக். சரி, ஏன்னா இப்போ கிறிஸ்தவ நாடுகள் அமெரிக்கா, ரஷ்யாலாம் கிறிஸ்தவ நாடுகள் தான், எல்லா யுத்தமும் அவங்க தான் பண்ணுறாங்க. அதுக்கு காரணம் பழைய ஏற்பாடுன்னு ஒன்று இருக்கிறது. அது இல்லாமல் புதிய ஏற்பாடு மட்டும் இருந்துச்சுன்னா, ஆனால் என்ன பண்ணுறது, நாடகத்தில் அப்படி இல்லை. அது அதுக்கு பின்னாடி நிறைய ரகசியங்கள் இருக்குது. ஸோ அது நம்ம எல்லா வீடியோலையும் சொல்கிறோம், இதுலேயும் வாய்ப்பு கிடைச்சா சொல்கிறோம். ஸோ இங்கே வந்து இது பக்தி, கடவுளை பற்றி ஒன்றுமே தெரியாமல் அவரை மகிமை பாடுறது. இந்து மதத்தில் பார்த்தா அந்த சலங்கை ஒலி படத்தில் ஒரு பாட்டு வரும், கிருஷ்ணருடைய மகிமைன்ட்டு. பெண்கள் உடை எடுத்தவனே தங்கைக்கு உடை கொடுத்தவனே. பொண்ணுங்க குளிச்சுட்டு இருக்கும்போது ட்ரெஸ்ஸை ஒழிச்சு வைக்கிறது ஒரு மகிமைக்குரிய விஷயமா?
அந்த மாதிரி தான் இங்கேயுமே என் எதிரிகள் காலை உடச்சி போடு ஆண்டவரே, உடைத்து போட்டாயே இப்படின்னு சொல்கிறது. ஸோ ரெண்டுமே கடவுளுடைய மகிமை கிடையாது, நிந்தனை. ஆனால் மகிமைன்னு நினச்சிக்கிறாங்க. ஸோ இதெல்லாம் பக்தி மார்க்கம். பக்தி மார்க்கன்றது கடவுளை அடைவதற்காக மனிதனாக கண்டுபிடித்த வழிகள் தான் எல்லா மதமும், நோ எக்ஸெப்ஷன். ஞானம்னு ஒன்று இருக்குது, அது கடவுளே இந்த பூமிக்கு வந்து கொடுக்கிறது. ஸோ ரெண்டுத்துக்கும் உள்ள வித்தியாசத்தை தான் நம்ம எல்லா வீடியோவிலும் சொல்லிகிட்டு இருக்கிறோம். ஸோ முதல்ல இந்த பக்தியை பார்ப்போம். ஸோ பக்தியில் பக்தி செய்யக்கூடிய ஒரு விஷயத்தை பார்க்குறோம், அந்த மகிமை பாடுறது. கர்த்தாவே, என் முழு இருதயத்தோடும் உம்மை துதிப்பேன், உம்முடைய அதிசயங்களை எல்லாம் விவரிப்பேன். ஸோ மனசார உன்னை துதிக்க போகிறேன், புகழ் பாட போகிறேன், உன்னுடைய அதிசயங்களை எல்லாம் விவரிப்பேன். ஸோ கடவுளுடைய அதிசயம் என்ன தெரியும் மனிதனுக்கு? கடவுளை பற்றி என்ன தெரியும் அதிசயங்களை விவரிக்கிறதுக்கு? வேணா இப்படி சொல்லலாம், வானத்தில் எவ்வளோ விதமானது இருக்குது, இதெல்லாம் நீதானே படைத்தாயின்னு சொல்லலாம். ஆனால் அவர் தான் படைத்தார்னு உங்களுக்கு தெரியுமா? கடவுள் வந்து சொன்னாரா? ஸோ அது தெரியாததுனால தான் இந்த மாதிரி தவறாக சொல்லிடுறாங்க எல்லா மதத்துலையுமே. உம்மில் மகிழ்ந்து களி கூறுவேன் உன்னதமானவரே. அதாவது அவர் உன்னதமானவர்ன்றது உண்மைதான். ஆனால் என்ன உன் எந்த விதத்தில் உன்னதமானவர் அப்படின்னு, ஏன்னா இவங்க உன்னதமானவர்னு சொல்கிறது வந்து உன்னதமான குணம் இல்லை, மோசமான குணம், எதிரி அழிக்கிறது இந்த மாதிரிலாம். உம்மில் மகிழ்ந்து களி கூறுவேன். மோசமானவரை நினைத்து யாராவது மகிழ்ச்சி அடைவாங்களா? உன்னதமானவரே, உமது நாமத்தை கீர்த்தனம் பண்ணுவேன், மகிமை பாடுவேன். என் சத்துருக்கள் பின்னாக திரும்பும்போது உமது சமூகத்தில் அவர்கள் இடருந்து அழிந்து போவார்கள். பாருங்க, இது இதை படிக்கும்போது நமக்குள்ள மிருக குணம்தான் வரும் இல்லையா? அந்த கடவுளை நினைத்து அப்படியே மெய் மறந்து மூழ்கி, இப்போ மீரா, பக்தை மீரா வந்து கிருஷ்ணருக்காக எல்லாத்தையும் விட்டுட்டு போனாங்க. இந்த மாதிரி குணம் இருந்தால் போவாங்களா இல்லையா? ஆனால் அங்கேயுமே கிருஷ்ணரை வந்து அப்படியே தெய்வீகமாக காட்டியிருக்கிறாங்கன்னு சொல்ல முடியாது, கீதையை தவிர்த்து. ஆனால் அந்த கீதை கூட யுத்த மைதானத்தில் சண்டை போடுறதுக்கு சொன்ன மாதிரி வந்துடுச்சு. ஆனால் உள்ளே வந்து நிறைய அற்புதமான விஷயங்கள் இருக்கும் அதில். சரி, இப்போ இதுக்கு மேலே ப்ரொசீட் பண்ணால் எல்லாமே தப்பு தப்பாகவே சொல்கிற மாதிரி ஆகிடும், ரகசியம் சொல்லாமல் சொன்னால். ஸோ அந்த ரகசியத்தை நான் முன்னாடியே சொல்லிடுறோம். ஏன்னா அதிசயங்களை எல்லாம் விவரிப்பேன்னா இறைவனுடைய அதிசயம் என்ன தெரியுமா? இயேசு சொன்னார் இல்லையா, உன் உன்னை பகைக்கிறவனை நேசி.
அப்படி நம்மை மாற்றுறது தான் கடவுளுடைய வேலை. இயேசுவை வணங்குறது கடவுளுடைய வேலை இல்லை, இயேசுவாக நம்மளை மாற்றுறது தான் கடவுளுடைய வேலை. அதை ஃபாலோ பண்ண முடியலன்னா உடனே அவங்கள வணங்க ஆரம்பிச்சிடுறாங்க. ஸோ அந்த அது இயேசுடைய கதை கிடையாது. ஏன்னா இயேசு காலத்தில் அவ்வளோ மோசமான மனிதர்கள் கிடையாது, அந்த மாதிரி சம்பவம் நடக்கிறதும் கிடையாது யாருக்குமே. ஏன்னா இப்போ தான் உலகம் மோசமாகிட்டு இருக்குது, இப்போ நடக்கிற விஷயங்கள் அது நமக்கு நடக்கிற விஷயங்கள். ஆனால் அதை நீங்கள் எப்படி ஹேண்டில் பண்ணுறீங்க? ஆரம்பத்தில் சம்மந்தமே இல்லாமல் பசிக்கிற நேரத்தில் சாப்பாடு இல்லைன்னா தட்டு எகுறும் பாருங்கள் நிறைய பேர் வீட்டில். அந்த மாதிரி ஒரு மிருக குணமாக இயேசு இருப்பார் ஆரம்பத்தில். அதை தான் அத்திப்பழ மரத்தில் பழம் இல்லைனோடனே எரிஞ்சு போன்னு சா சாபம் என்றார் இல்லையா, நம்மளுடைய குணம் அது. அப்படி இருக்கிறவர் படிப்படியாக எப்படி இறைவனுடைய ஞானத்தை பெற்று கடைசியில் அவரையே வீட்டிய ஈட்டியால் விழா எலும்பில் குத்தினாலும் குத்தனவனை திட்டாத அளவிற்கு அவருடைய குணம் உயருது. ஸோ நடந்த கதைன்னு நினச்சிங்கன்னா அதில் எந்த மெசேஜும் கிடையாது. அதிலிருந்து நமக்கு ஒரு மெசேஜ் இருக்குதுன்னு நீங்கள் அதை பார்த்து அது ஒரு கதைன்னு புரிஞ்சுக்கிட்டு பார்க்கும்போது தான் அதில் நிறைய ஆன்மீக ரகசியங்கள் வெளிப்படும். ஸோ அப்படி இறைவன் என்ன பண்ணுறார் அப்படின்னா ஒரு ரகசியத்தை வெளிப்படுத்துகிறார். என்ன வெளிப்படுத்துகிறார்? இந்த பூமி சொர்க்கமாக இருந்தது ஐந்தாயிரம் வருடம் முன்பு இதே பாரதம். அங்கே வாழ்ந்தவர்களைத்தான் பாரதவாசிகள் கோயில் கட்டி கும்பிட்றாங்க. இது தெரியாமல் விக்கிரக ஆராதனை கும்பிடக்கூடாது, சாத்தான் அப்படி இப்படி, இதுதான் சாத்தானுடைய வேலையே இல்லையா? அதுக்கு முன்னாடி இருக்கிறவன் அவன் சாத்தானை வழிபடுறான், இவனை வழிபடுறான்ட்டு ஒரு வெறுப்பு குணத்தை உருவாக்குறது தான் சாத்தானுடைய வேலை. அது அவங்களுக்கு தெரியல. மதங்களை எல்லாம் சாத்தான் தான் உருவாக்குது. சாத்தானா என்ன? மனித வழி, வேறு ஒன்றும் இல்லை. மதங்களற்ற உலகத்தை தான் கடவுள் உருவாக்குறார். அதுதான் சொர்க்கம். ரெண்டாயிரத்தி ஐநூறு வருடம் பாரத பூமி சொர்க்கமாக இருந்தது. அங்கே வாழ்ந்தவர்கள் கடவுளை மாதிரி தூய்மையாக இருந்ததுனால அவங்கள கடவுளாக வழிபடுறாங்க இந்துக்கள். ரெண்டாயிரத்தி ஐநூறு வருஷம் கழிச்சு இதே பூமி நரகமாகும்போது அதே தேவதைகள் சொர்க்கத்தில் வாழ்ந்தவர்கள் மறுஜன்மம் எடுத்தெடுத்து பாவத்தில் விழறாங்க. ஃபாலன் ஏஞ்சல்னு கிறிஸ்தவ மதத்தில் சொல்லப்பட்டது எல்லாம் இந்தியாவுடைய கதை தான். ஸோ அப்படி விழுந்தது தான் நீங்கள் கோயில் கோபுரத்தில் பார்த்தீங்கன்னா தெரியும், கீழே இறங்க இறங்க ஆபாச சிலை வரும், மேலே தெய்வீகமான சிலை இறங்க இறங்க அப்படின்னு அர்த்தம். கொஞ்சம் கொஞ்சமாக மறுஜன்மம் எடுக்க எடுக்க ஆத்மா கொஞ்சம் கொஞ்சமாக சக்தி இழந்து ரெண்டாயிரத்தி ஐநூறு வருஷம் கழிச்சு காமம் கோபம்லாம் வர ஆரம்பிக்குது. அதுக்கு முன்னாடி காமம்னா என்னன்னே தெரியாது. கணவனும் மனைவியும் நமக்கு ஒரு வாரிசு வேணும்னு நினைக்கும் போது மனைவி கர்ப்பமாவாலே தவிர காமத்தினால் குழந்தை பிறக்காது. இதோடைய நினைவு தூக்கி அங்கே இயேசுடைய மகிமையாக போட்டுட்டாங்க, காமம் இல்லாமல் பிறந்துட்டார் அப்படின்ட்டு. அது சொர்க்கத்தில் வாழ்ந்தவர்கள் அத்தனை பேரும், இந்து தெய்வங்கள் அத்தனை பேரும் அப்படி பிறந்தவர்கள் தான்.
ஆனால் கதையில் போட்டிருக்கிறதெல்லாம் பார்த்திங்கன்னா மோசமாக இருக்கும். சண்டை போட்டாங்க, கொலை பண்ணாங்க, அப்படி இப்படின்னு. எதுவுமே எந்த மதத்தில் வேதத்தில் சொல்லப்பட்டதோ நிஜத்தில் நடந்த விஷயம் கிடையாது. அது ஒரு கடைசி நேரத்தில் நடக்கக்கூடிய யுத்தம், வெளியில் இல்லை, நமக்குள்ள. என்ன யுத்தம்? நமக்குள்ள அந்த காமம், கோபம், பற்று, பேராசை, அகங்காரம்லாம் வந்துடுச்சு நரகத்தில். அதுக்கு முன்னாடி வராதது ஏன் வந்துச்சு? உடம்புன்ற உணர்வு வந்துடுச்சு. சொர்க்கத்தில் இந்த உடலை இயக்கக்கூடிய ஆத்மா நானுன்ற உணர்வில் இருந்தாங்க. ஆத்மானா உயிர். அது புருவ மத்தியில் நட்சத்திரம் மாதிரி ஜொலிக்கனால தான் இங்கே பொட்டு வைக்கிற பழக்கம் இருக்குது. ஒருவரை ஒருவர் ஆத்மானு தான் பார்த்து பழகுவாங்களே தவிர உடலின் பக்கம் கவனம் போகாது. அதைத்தான் நிர்வாணமாக ஆதாம் ஏவாளை படைச்சிட்டாங்கன்ட்டு பைபிள் குரானில் போட்டிருக்கோம். அப்படின்னா என்ன அர்த்தம்னா, ஆத்மா போட்டிருக்கிற ட்ரெஸ்ஸு உடம்பு, அந்த உடல்ன்ற உணர்வு அவங்களுக்கு கிடையாது. மற்றபடி அவங்க ட்ரெஸ் இல்லாமல் அலைய மாட்டாங்க. மிக அற்புதமான ட்ரெஸ் போட்டிருப்பாங்க லக்ஷ்மி நாராயணன். ஆக்சுவலாக நாராயணன் கூட மேல் பாதி வந்து ட்ரெஸ் இல்லாத மாதிரி பக்தியில் காட்டிட்டாங்க. நிஜத்தில் அப்படியெல்லாம் இருக்க மாட்டார். ரொம்ப அற்புதமாக கையை கூட மறைக்கிற மாதிரி தான் ட்ரெஸ் போட்டிருப்பார். மகாலட்சுமியும் அப்படித்தான். ஸோ அப்படி இருந்தவர்கள், ஆனால் உடல்ன்ற உணர்வு இல்லாதனால அவங்க அழகில் மயங்க மாட்டாங்க. ரொம்ப அழகாக இருப்பாங்க, ஆனால் மயங்க மாட்டாங்க. அதுதான் ஆத்ம பலம் அப்படிங்கிறது. அந்த பலத்தை இழக்கும்போது தான் புத்தி தடுமாறுது, வெளி உலக கவர்ச்சியில் மயங்குது, புலன் இன்பத்தில் மயங்குது. அப்போ தான் இந்த பூமி நரகமாகுது. ஸோ அப்போ கொஞ்சம் கொஞ்சமாக காமம், கோபம், பற்று, பேராசை, அகங்காரன்ற இந்த ஐந்து விகாரம் எட்டி பார்க்குது. இந்த ஐந்து விகாரம் ஆணிடமும் இதே ஐந்து விகாரம் பெண்ணிடம் உள்ள இணைந்த ரூபந்தான் பத்து தலை ராவணன். அவன் கடத்திட்டு போன சீதை ராமாயணத்தில் போட்டிருக்கிற ஒரு தனிப்பட்ட மனிதன் கிடையாது. ஆத்மாக்கள் அத்தனை பேரும் இன்றைக்கி ராவணனுடைய கண்ட்ரோலாக தான் இருக்கும். அந்த ராவணனை தான் சாத்தான்னு சொல்கிறோம். ஸோ ராவண ராஜ்யம் ராமராஜ்யம்ன்றோம் இல்லையா? ஸோ சொர்க்கம் தான் ராமராஜ்யம். ராவணனுக்கு ஆப்போசிட்டுன்றதுனால ராமர்ன்றோம். ஏன்னா ராமாயணத்தில் அப்படி காட்டிட்டாங்க. உண்மையில் கடவுள் உருவாக்குற ராஜ்யம். ஆனால் அங்கே கடவுள் வரமாட்டார், அதான் முக்கியமான விஷயம். அதனால தான் அன்பே சிவன்றோம். கடவுள் எப்போ வர்றாருன்னா நம்ம துக்கத்தின் உச்சத்தில் இருக்கும்போது வரார். இறுதியில் இயேசு வருவார், கல்கி பகவான் அப்படிலாம் சொல்கிறாங்க இல்லையா? ஸோ வர்றது கிருஷ்ணரும் கிடையாது, இயேசும் கிடையாது. அவங்க வந்துட்டாங்க, அவங்க பாகம் மதத்தை உருவாக்குனாங்க. ஆனால் எங்கேயும் போகல, மறுஜன்மம் எடுத்து தான் ஆகணும் யாராக இருந்தாலும். ஸோ இருப்பாங்க. ஆனால் கடைசியில் வெயிட் பண்ணிகிட்டு இருக்கிறது சிவபெருமானுக்காக. அவரை தான் பரமபிதான்னு கிறிஸ்தவ மதத்துலேயும் அல்லான்னு முஸ்லீம் மதத்துலேயும் சொல்லப்படுது. கடவுள் ஒருவரே. இந்து மதத்தில் அத்தனை தெய்வங்கள் இருந்தாலும் சிவனுக்கு மட்டும்தான் மனித உடல் இல்லாமல் லிங்க ரூபம், அதாவது ஜோதி ஸ்வரூபம் வைத்து பூஜை பண்ணப்படுது. ஆனால் அவங்களுக்கே தெரியாது இது ஜோதி ஸ்வரூபம்னு தெரியாமல் என்னென்னமோ அதுக்கு விளக்கம் கொடுத்துட்டு இருக்கிறாங்க தெரியாத காரணத்தினால. அப்போ இது நாம் மட்டும் எப்படி கரெக்டாக கொடுக்குறோம்?
கடவுளே வந்து சொல்கிறார் கடைசி நூறு வருடம். அவரை பற்றிய அறிமுகம் அவருக்கு தான் கரெக்டாக தெரியும். சொல்கிறார், நீங்கள் ஆத்மா புருவ மத்தியில் நட்சத்திரம் மாதிரி ஜொலிக்கிறீங்க, அதனால தான் அங்கே பொட்டு வைக்கிறீங்க, தெரியாமல் தான் வச்சுருந்தோம் இவ்வளோ நாளாக. ஸோ அந்த ஆத்மான்னு உணர்ந்து ஆத்மாவின் தந்தை சிவ பரமாத்மாவை நினைவு செய்யுங்க. அவர் செம்பொன் நிறமான ஒளி உலகத்தில் நட்சத்திரமாக இருக்கார். இதை தான் பரந்தாமம்னு இந்துக்களும் பரலோகம்னு கிறிஸ்தவர்களும் சொல்கிறோம். கட கடவுள் ஒருவர் தான் எல்லா மதத்துக்கும். பைபிளில் வந்து இஸ்ரவேலர்களின் தேவனே முத முதல்ல படிக்கும்போது என்ன கடவுள் ஒருத்தருக்குன்னு தனியாக இருப்பாங்களா அப்படின்னு தோணும். ஒரு விதத்தில் உண்மைதான், இஸ்ரவேலர்களுக்கு இல்லை. இந்த ஞானத்தை யார் கேட்குறாங்களோ அவங்களுடைய தேவன். அப்புறம் மற்றவங்களுக்கெல்லாம் அழிஞ்சு போகணுன்னு நினைப்பாரா? கிடையாது. எல்லாரும் நம்மளே அந்த மாதிரி தான் இருந்தோம், சாத்தான் பிடியில் தானே இருந்தோம். இப்போ காப்பாற்றுறதுக்கு கடவுள் வந்திருக்கிறார். ஒரு வயோதிகர் உடலில் அந்த வயோதிகருக்கு பிரம்மான்னு பேர் வைக்கிறார். அவர் வாய் வழியாக இந்த ஞானத்தை கேட்குறவங்க பிரம்மா குமார் குமாரிகள், பிரம்மாவுடைய குழந்தைகள். இந்த பிரம்மாவை தான் ஆதாம்னு பைபிள் குரானில் சொல்லப்பட்டிருக்குது. ஆதி மனிதன். அதுக்கு முன்னாடி மனிதன் கிடையாதா? அப்படி கிடையாது. கடவுள் வந்து படைக்கிற முதல் மனிதன். படைக்கிறதுனா இல்லாததை உருவாக்குறது இல்லை, அலங்கோலமாக இருக்கிறத ஒழுங்குபடுத்துறது தான் கடவுளுடைய வேலை. இது பைபிளில் போட்டு இருக்கும், அலங்கோலமாக இருந்தது அப்படின்னு இருக்கும். எது அலங்கோலமாக இருக்குது? உலகம் அலங்கோலமாக இருக்குது, அது வேறு விஷயம். ஆனால் மெயின் மனித மனம் அலங்கோலமாக இருக்குது. அதனால தான் உலகம் அலங்கோலமாக ஆயிடுச்சு. ஸோ மனதை ஒழுங்குபடுத்துகிறார். உடல்ன்ற உணர்வில் புலன் இன்பத்துக்கு அடிமையாகி காமம் கோபம் பற்று பேராசை அகங்காரத்தின் வசப்பட்டு பாவம் மேலே பாவம் செஞ்சதுனால தான் சொர்க்கத்தில் இருந்த அழகு போச்சு, ஆரோக்கியம் போச்சு, செல்வம் போச்சு, அனைத்தையும் இழந்தீங்க. மீண்டும் அனைத்தையும் நீங்கள் அடைய போகிறீங்க, ஏன்னா சொர்க்கம் வரப்போகுது. இது காலச்சக்கரம், சொர்க்கம் நரகம் சொர்க்கம் நரகம்னு சுத்தும். ஆனால் நரகத்தின் அழியிறதுக்கு முன்னாடி, கலியுக அழிவுக்கு நூறு வருடம் முன்பு தான் இறைவன் வரார். சொர்க்கத்துக்கு நம்மை தகுதிப்படுத்துறதுக்கு சொல்கிறார். சொர்க்கத்தில் காமம் இருக்காது, கோபம் இருக்காது, பற்று பேராசை அகங்காரம் இருக்காது, கருமீனை சிங்கம் புலி கூட சாப்பிடாது. பைபிளில் இருக்குதே, தாவரத்தை தான் சாப்பிடுன்ட்டு. அப்போ நீங்கள் சாப்பிட்லாமா? அங்கே போய் மாறிடுவீங்களா? இங்கே மாறினாதான் அங்கே போகவே முடியும். ஏன்னா ஆத்மா ஒவ்வொரு ஜென்மத்திலிருந்தும் முன் ஜென்மத்து குணத்தை எடுத்துக்கிட்டே வருது. அதனால தான் உலகம் மோசமாக ஆகிட்டே இருக்குது. ஆனால் இப்போ வரப்போகிறது பரிசுத்தமான உலகம். அப்போ நீங்கள் பரிசுத்தமாகணும். இந்த உலகத்தில் எப்படி பரிசுத்தமாக வருது? குழந்தைங்களுக்குள்ள கூட காமம் கோபம் பற்று பேராசை அகங்காரம் இருக்குது. இப்போ மதங்கள் அதை தான் போதிக்குது. காமம், கோபம், பற்று, பேராசை, அகங்காரம் சரிதான். பாட புஸ்தகமும் அதான் போதிக்குது. இப்போ யாரு தான் சரியான வழியை போதிக்கிறது? கடவுள் மட்டும்தான் போதிக்க முடியும். யோபு சொல்லியிருப்பார் இல்லையா, அவரை விட உயர்ந்த போதகன் யார் இருக்கிறான்ட்டு அந்த யோபுடைய வசனத்தில் வரும். யோபு அதிகாரத்தில் அவரே வர்றார், வந்து நம்ம குணத்தை மாத்துறார். உடல்னு நினைத்து நீ பார்த்தாலும் கேட்டாலும் பேசினாலும் நினைத்தாலும் பாவம்தான் செய்கிறாய் குழந்தை. ஆத்மான்னு உணரு. ஒருவரை ஒருவர் புருவ மத்தியில் இருக்கிற ஆத்மாவை பார். ஆண் பெண்ணுன்றது கூட உனக்கு வித்தியாசம் தெரியக்கூடாது. ஏன்னா உடம்பு தானே ஆண் பெண், ஆத்மா ஆணாகவும் பிறக்கும் பெண்ணாகவும் பிறக்கும் மாறி மாறி. ஆத்மா ஆரம்பத்தில் தூய்மையாக இருந்துச்சு, இப்போ அழுக்காயிடுச்சு. தூய்மை ஆகிறதுக்கு பரமாத்மாவை நினைக்கணும். அவர் செம்பொன் நிறமான ஒளி உலகத்தில் நட்சத்திரம் மாதிரி இருக்கார். ஸோ செவ்வானத்தில் நட்சத்திரம் மாதிரி இறைவனை சதா நினைவு பண்ணிக்கிட்டு எல்லா காரியத்தையும் செய்யலாம். சாப்பிட்றது, நடக்கிறது, டிரைவ் பண்ணுறது, வீட்டை க்ளீன் பண்ணுறது. ஏன்னா அந்தளவுக்கு ஆத்மாவில் பாவம் இருக்குது. எவ்வளோ நேரம் உட்காந்து நினைப்பீங்க? இருபத்தி நாலு மணி நேரமாக அவருடைய நினைவுலேயே மூழ்கி மூழ்கி உடம்புன்றதே மறக்கணும். அதான் இங்கே எய்ம். அந்த உடல் உணர்வுலேருந்து வெளியில் வாங்க அப்படிங்கிறது தான் மண்ணிலிருந்து ஆதாமை எழுப்பினார். தன் ஜீவ சுவாசத்தை கொடுத்து, அதாவது தன்னுடைய தெய்வீக குணங்களை நிரப்புறார், ஞானத்தை கொடுத்து. உடல்ன்ற உணர்வு, இந்த மண்ணினால் ஆன உடல் நான் கிடையாதுன்னு எழுப்புறார். ஏன்னா எல்லாம் உடல் உணர்வில் செத்து கிடக்கிறாங்க ஆத்மான்றதை மறந்து. இறுதியில் கல்லறையில இருந்து எழுப்புறது அந்த கல்லறை இல்லை, இந்த கல்லறை தான். இதுக்குள்ளே தான் ஆத்மா செத்து கிடக்குது, அதாவது உணர்வு இல்லாமல் கிடக்குது. அதுதான் நீ எழுந்திரி அப்படின்னு எழுப்பி உடல் உணர்வை முற்றிலும் உடைக்கிறதுனால உங்களுக்கு மீண்டும் சொர்க்கம் கிடைக்குது. ஏன்னா காமம், கோபம், பற்று, பேராசை, அகங்காரம் அது இல்லாமல் போயிடும். ஏன்னா உடம்புன்னு நினைச்சாதான் அதெல்லாம் வரும். ஆத்மா தூய்மை ஆகிறதுனால தூய்மையான உலகம் உருவாகுது. அங்கே நீங்கள் இழந்த அத்தனையும் கிடைக்குது. இதுதான் இறைவன் செய்கிற அதிசயம். இந்த அதிசயத்தை செய்யக்கூடிய உன்னதமான ஒரு இறைவன் மட்டுமே. இதுதான் இறைவனுடைய உண்மையான மகிமை. இது தெரியாமல் இதை படித்தால் எந்த சர்ச்சிலுமே இதுக்கெல்லாம் விளக்கம் சொல்ல மாட்டாங்களே. வேணால் பாடுவாங்க, ஜெகோவின் சாட்சிகளில் பாடுவாங்க, அவ்வளோதான். அப்போ என்னுடைய எதிரி உண்மையிலே மனிதன் கிடையாது, பிசாசுன்னு கிறிஸ்தவர்கள் சொல்லுவாங்க. அதாவது இந்த ஐந்து விகாரம்.
அந்த எதிரிகள் இடருண்டு போவார்கள். ஆனால் பைபிளில் கதைப்படி பார்த்திங்கன்னா மனிதர்கள்னு வரும், தப்பு. சரி, ஆனால் கடவுளுடைய ஞானம் அதில் வெளிப்பட்டு இருக்குது. அதனால தான் நம்ம விளக்கம் சொல்கிறோம். நீர் என் நியாயத்தையும் என் வழக்கையும் தீர்த்து நீதியுள்ள நியாயாதிபதியாய் சிங்காசனத்தின் மேல் வீற்றிருக்கிறீர். அந்த நியாய தீர்ப்பு நாள்ன்றாங்களே, அது உண்மைதான். யாருக்கு அப்படின்னா இறைவனுடைய ஞானத்தை எடுக்கிறவர்களுக்கு, பிரம்மகுமார் குமாரிகளுக்கு, மற்றவர்களுக்கு கிடையாது. ஏன் கிடையாது அப்படின்னா, படிக்கவே இல்லைன்னா அவனுக்கு எப்படி எக்ஸாம் வைக்க முடியும்? இல்லை, முதல்ல படிப்பு சொல்லிக் கொடுக்கணும் இல்லையா? ஸோ அப்போ அந்த படிப்பை இறைவன் சொல்லிக் கொடுக்குறார், கேட்குறவங்க பிரம்மகுமார் குமாரிகள். அவங்களுக்கு தான் மார்க் வச்சு ரேங்க் போட முடியும். ஏன்? ஏன்னா சொர்க்கத்தில் அது ராஜ்யம், ராஜா இருப்பாங்க, ராணி இருப்பாங்க, அடுத்தது பணம். அங்கே மந்திரியெலாம் இருக்க மாட்டாங்க. ஏன்னா அவ்வளோ புத்திசாலியாக ராஜாக்கள் இருப்பாங்க. ஸோ புத்திசாலியாக இல்லாட்டினா தான் அவங்களுக்கு ஆலோசனை சொல்கிறதுக்கு ஒருத்தர் தேவைப்படும். அங்கே மந்திரிகள் இருக்க மாட்டாங்க. பணக்கார பிரஜை அந்த மாதிரிலாம் நிறைய பேர் இருப்பாங்க. சாப்பாட்டுக்கு வழி இல்லாத ஏழை இருக்க மாட்டாங்க, ஆனால் ஏழை இருப்பாங்க. எல்லாமே இருக்கும். பட் பணக்காரர்களோட ஒப்பிடும்போது இவங்க ஏழை, அவ்வளோதான். ஸோ அப்போ எந்த ரேங்க்கு, எந்த ஸ்டேட்டஸ் உனக்கு சொர்க்கத்தில், என்ன பதவி, எந்த அளவுக்கு இறைவன் சொன்னதை ஃபாலோ பண்ண, காமத்திலிருந்து முற்றிலும் விலகினியா, செயலிருந்து விலகிட்டியா, பார்வையிலிருந்து விலகினியா, வார்த்தையிலேருந்து விலகினியா, எண்ணத்தில் கூட இல்லாமல் இருந்துச்சா, கனவுல கூட இல்லாமல், கனவுல கூட நீ தோக்காமல் இருந்தியா காமத்துக்கிட்ட? அப்படிலாம் இருந்தால் ஹண்ட்ரட் பர்சன்ட், இல்லாட்டினா அப்படியே குறைஞ்சிக்கிட்டே வரும். ஸோ அதுதான் நியாய தீர்ப்பு நாள். ஸோ கடைசியில் காட்டுவார் என்னென்ன தப்பு பண்ணன்றதை காட்சி காட்டுவார். அதான் நியாய தீர்ப்பு நாள். இதனால தான் உனக்கு இந்த பதவி அப்படின்ட்டு. ஜாதிகளை கடிந்து கொண்டு துன்மார்க்கரை அழித்து அவர்கள் நாமத்தை என்றென்றைக்கும் இல்லாதபடி குலைத்து போட்டீர். ஸோ இன்றைக்கி ரொம்ப ஃபேமஸாக இருக்கிறவங்க, ஏன் எந்த மதமுமே இருக்காது சொர்க்கத்தில், எல்லாமே அழிய போகுது. ஆனால் இன்றைக்கி நான் தான் உயர்ந்தவன், என் மதம் தான் உயர்ந்தது, சாத்தான் விளையாடுது இல்லையா? ஸோ அது எதுவுமே இருக்க போகிறது கிடையாது. அதான் ஜாதிகளை கடிந்து கொண்டு துன்மார்க்கரை அழித்து அவங்க நாமமே என்றென்றைக்கும் இல்லாத போது குறைத்து போயிட்டே. எந்த மதம், இந்து, கிறிஸ்டின், முஸ்லீம் எதுவும் அப்படி ஒரு வார்த்தையே இருக்காது அங்கே. அங்கே முதல்ல கடவுளை கூட வணங்க மாட்டாங்க. அப்படின்னா நாஸ்திகர்கள் கிடையாது. துக்கம் வரும்போது தான் நம்ம கடவுளை தேடுவோம். அங்கே துக்கம்னா என்னன்னே தெரியாது. இப்படி ஆனந்தமே ஆனந்தமாக இருப்போம். ஏன்னா இது தெரியாமல் கிறிஸ்தவர்கள் முஸ்லீம்கள்லாம் அங்கேயும் போய் கடவுளை வணங்கிட்டு இருப்பாங்க. அதுக்கு எதுக்கு சொர்க்கத்துக்கு போகணும்? இப்போ தான் சர்ச்சிலே தான் அழுதுட்டு இருக்கிறோம், அங்கேயும் போய் அழணுமா? சரி, அது அழாத உலகம். இப்போவும் நீங்கள் எதுக்கும் அழக்கூடாதுன்றார்.
ஆனந்தமாக இருங்க. ஸோ இப்படி கடவுள் என்னை மாத்துறாருன்னு ஆனந்த கண்ணீர் விடுங்க. நீங்களா கற்பனையா சிலுவையில் இயேசு எனக்காக மன்றாடினார், எனக்காக அழித்தார், அதுக்காக அவர் அந்த கதைப்படியே சிலுவையில் போடுறாங்க. அவர் தன்னை ராஜான்னாரு, கடவுள்னாரு, அதனால் கடுப்பாய் போடுறோம். இதில் எப்படி உங்கள் பாவம் போகும்? பாவம் போனால் உங்கள் குணம் மாறணும். மாறிடுமா? மாறிடுச்சா? சரி, அல்லது துக்கம்தான் போயிடுச்சா? ஸோ இதெல்லாம் இறுதியில் நடக்குது. இறுதியில் அந்த இயேசு மாதிரி, இயேசு மாதிரின்னு சொல்ல முடியாது, ஏன்னா இயேசுக்கு யாருமே துக்கம் கொடுக்க மாட்டாங்க கடைசியில் சிலுவையில் அறையிறதை தவிர்த்து. ராமாயணத்தில் பார்த்திங்கன்னா ராமருக்கு நிறைய துக்கம் வரும். மகாபாரதத்தில் பார்த்திங்கன்னா தர்ம அந்த பாண்டவர்களுக்கு பிறந்ததுலேருந்து துக்கம் இருக்கும். ஸோ அந்த மாதிரி துக்கத்தை நாம் இப்போ அனுபவிக்கிறோம். அப்படி அனுபவித்தாலும் சிரித்த முகத்தோடு ராமருடைய ராஜ்யத்தை அபகரிக்கும் போது சிரித்த முகத்தோட நான் ஆண்டா என்ன, தம்பி ஆனா ஆண்டா என்னன்ட்டு போகிறார் சித்திக்கிட்ட. அதாவது சித்தியோடைய பையன் ஆண்டா என்ன, ரெண்டும் ஒன்று தானம்மா அப்படின்னு சிரிச்சிட்டு போவார். அதான் ஹண்ட்ரட் பர்சன்ட் பாஸ் ஆகிறது. அப்படி நம்மளை வந்து மாத்துறார் கடவுள். ஸோ அதை தான் சிம்பாலிக்காக ஈட்டியால் குத்துறாங்க அப்படின்னா எடுத்து போய் ஒருத்தன் நெஞ்சில் குத்துறாங்கன்னு அர்த்தம் இல்லை, விழா எலும்பில் குத்துறாங்கன்னு அர்த்தம் இல்லை. அந்த மாதிரி அவர்களுடைய நடவடிக்கை இருக்கும் இல்லையா? உங்களுடைய சொத்து, உங்கள் அப்பாவுடைய கீப்பு, அவங்களுக்கு பிறந்தவன் வந்து உங்கள் சொத்தை அபகரிக்கிறான்னா விட்டுருவீங்களா? விட்டீங்கன்னா நீங்கள் இயேசு. ஆனால் விடுவீங்களா? வேணா அவன் ஒரு பெரிய ரவுடியாக இருந்தால் வேறு வழி இல்லாமல் விடுவீங்க, அது வேறு விஷயம். ஆனாலும் மனதுக்குள்ளே எறிவீங்கல்ல. அப்படி இல்லாமல் இருக்கணுன்றது தான் அங்கே மெசேஜ். சரி, மகிமைக்குரியவராக நீங்கள் மாறணும். அப்படி நம்மை மாற்றுறது தான் கடவுளுக்கு மகிமை. அது வேற யாராலையும் மாற்ற முடியாது கடவுளை தவிர. சரி, ஸோ அப்படி கடவுள் ஞானத்தை கொடுத்தாரு, கொடுத்து கொடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக இயேசு மாறினார் அப்படின்னு சொல்லியிருந்தால் அது கரெக்டான கதை புரிஞ்சிருக்கும். ஆனால் அது இல்லாதனால, இல்லாட்டினாலும் தெரியும். ஏன்னா ஆரம்பத்தில் வந்து அவ்வளோ மோசமானவராக தான் இயேசுவை காட்டுறாங்க. சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் கோபம் வரும், சாட்டையால் அடிப்பார், விபச்சார சந்ததி நேரேன்னுவார், இவ்வளவும் பண்ணிட்டு இருந்தவர் கடைசியில் பாவம் அவங்க தெரியாமல் பண்ணிட்டாங்க. அந்த அளவுக்கு ஒரு பக்குவ நிலையை அடையிறார். அப்படி தான் இந்த ஞானத்தை எடுக்கிற ஆரம்பத்தில் நாம் எல்லாம் அப்படி தான் இருப்போம், இயேசுடைய ஆரம்ப காலம் மாதிரி. போக போக சிலுவையில் இருக்கிற இயேசு மாதிரி நாம் மாறிடுவோம், மாற்றியே தீருவார் கடவுள். அதாவது பிரம்மகுமாரிகள் அந்த ஞானத்தை எடுக்கிறவங்க. எடுக்காதவர்களும் மாறுவாங்க, ஆனால் அது அடி உதையெல்லாம் தண்டனை வாங்கி. இங்கே அப்படி கிடையாது, ஆனந்தமாகவே இறைவன் நினைவில் மூழ்கி, ஏன்னா சொர்க்கத்துக்கு போக போகிறோம். இன்னும் கொஞ்சம் வருடம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறில் இறைவன் வந்தார். கடைசி நூறு வருஷம்தான், இருபத்தி அஞ்சு ஆயிடுச்சு, இன்னும் பதினோரு வருஷம்தான் இருக்குது. ஸோ இங்கே தெய்வீக குணத்தை மட்டுமே வெளிப்படுத்தினால் தெய்வீக ராஜ்யத்துக்கு வந்துடுவோம். இங்கே அசுர குணத்தை வெளிப்படுத்தினா இங்கே மாட்டிக்கிட்டு இருக்க வேண்டியதுதான்.
ஸோ அவர்கள் நாமத்தை என்றென்றைக்கும் இல்லாதபடி குலைத்து போட்டீர். ரெண்டு அர்த்தம் இல்லையா? இப்போ எதிரிகள் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அங்கே சாத்தானுக்கே வேலை கிடையாது சொர்க்கத்தில். காமம் கோபம் பற்று பேராசாங்கன்னா என்னென்ன இருக்காது. அப்புறம் அந்த வழிப்படி நடக்கிறவங்களும் அங்கே இருக்க மாட்டாங்க. மதங்கள் அதுவுமே அங்கே இருக்காது. சத்துருக்கள் என்றென்றைக்கும் பாழாக்கப்பட்டார்கள், அவர்கள் பட்டணங்களை நிர்மூலமாக்கினீர், அவர்கள் பேரும் அவர்களுடைய கூட ஒழிந்து போயிற்று. ஸோ இது எல்லாமே கடைசி நேரத்தில் நடக்கிற விஷயம். ஆனால் தாவீதோடைய வாழ்க்கையில் நடக்கிற மாதிரி ஒரு கற்பனை கதை இருக்கும். சரி, அவர்கள் பட்டணங்கள் நிர்மூலமாக்கினீர்னா கடைசியில் உண்மையிலே உலகம் அழியும். ஆனால் ஃபுல்லாக காலி ஆகிடாது, கொஞ்சம் இருக்கும். அந்த இடத்துல இருந்து தான் சொர்க்கம் உருவாகும். அது டெல்லி சார்ந்த பகுதி. அவர்கள் பேரும் அவரோடே போயிற்று இல்லையா? இத்தனை மொழி இருக்காது, மதம் இருக்காது, ஜாதி இருக்காது. ஆனந்தமே ஆனந்தம். ஒரு மொழி, ஒரு வழி, ஒரே தர்மம். ஸோ டெல்லி தான் சொர்க்கமாக இருக்கும் அப்படின்னா அங்கே என்ன மொழி இருக்கும்னு உங்களால் கெஸ் பண்ண முடியும். அடுத்தது ஸ்ரீ கிருஷ்ணருடைய ராஜ்யம் தான் நடக்கும். இங்கே நடக்கிற மாதிரி பாலிட்டிக்ஸு அதெல்லாம் கிடையாது. ராஜ குடும்பத்தில் பிறக்கிறவங்க ராஜாவாக இருப்பாங்க. பிரஜைகளை தன்னுடைய சொந்த குழந்தை மாதிரி பார்த்துக்குவாங்க. பிரஜைகளும் தன்னுடைய அப்பா அம்மாவாக தான் ராஜா ராணியை பார்ப்பாங்க. அந்த மாதிரி ஒரு சதோ பிரதானமான தெய்வீக ராஜ்யமாக இருக்கும். அடக்குமுறை ராஜ்யமாக இருக்காது, சுயநலமிக்க ராஜ்யமாக இருக்காது. இன்னொரு நாட்டை அபகரிக்கணுன்ற எண்ணமெல்லாம் அங்கே இருக்காது. கர்த்தரோ என்றென்றைக்கும் இருப்பார். தம்முடைய சிங்காசனத்தை நியாய தீர்ப்புக்கு ஆயத்தம் பண்ணினார். ஸோ கடைசி நேரத்தில் நடக்கிறத சொல்கிறாங்க. ஸோ மனிதர்களெல்லாம் அழிந்தாலும் கடவுள் அழிவதில்லை அப்படின்னு இருக்கு. ஆனால் உண்மை என்னென்னா ஆத்மாவும் அழியாது. அது கீதையில் இருக்கும். ஆத்மா அழியாது, பரமாத்மா அழியாது. அழிஞ்சிட்டா அது தண்டனை கிடையாது இல்லையா? அது பாட்டுக்கு இருந்துக்கிட்டே இருக்குது. மீண்டும் மீண்டும் மறுஜன்மம் எடுக்குதுன்னும் போது தான் தண்டனை அனுபவிக்க முடியும். ஸோ கடவுள் அழிவற்றவர், கடவுள் கொடுக்குற வழி அழிவற்றது, அழிவற்றவர்களாக நம்மை மாற்றக்கூடிய வழி. இங்கே அழிவற்றவர்ன்ற அர்த்தம் என்னென்னா அழிவற்ற ஆனந்தத்தை அனுபவிப்போம் அடுத்த ரெண்டாயிரத்தி ஐநூறு வருடத்துக்கு சொர்க்கத்தில். அவர் பூச்சக்கரத்தை நீதியாய் நியாயம் தீர்த்து சகல ஜனங்களுக்கும் செம்மையாய் நீதி செய்வார். இது வந்து கடவுளுடைய மகிமைன்னு சொல்லிட முடியாது. இது வந்து கர்மத்தின் விதி, தானாகவே நடக்கும். தவறு செய்தால் அதற்கான தண்டனை கிடைப்பதும், நல்லது செய்தால் அதற்கான நன்மை கிடைப்பதும் தானாகவே நடக்கும். அப்படிப்பட்ட நல்ல காரியங்களை செய்வதை கற்றுக் கொடுப்பது தான் இறைவனுடைய வேலை. சிறுமைப்பட்டவனுக்கு கர்த்தர் அடைக்கலமானார். ஸோ இது வந்து நாம் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். ஓம் சாந்தி. Thanks for வாட்சிங்.